Welcome to Tasty Cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ரொம்பவே ஒரு சிம்பிளாக ஒரு வெயிலுக்கு ஏற்ற மாதிரி, நல்ல இந்த சம்மருக்கு ஏற்ற மாதிரி ஒரு லெஸ்ஸி தயிர் வச்சுட்டு ஒரு லெஸ்ஸி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோங்க. ரொம்பவே சூப்பராக டேஸ்ட்டு அருமையாக ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான். டக்குன்னு வெளியில் போயிட்டு வந்து நம்ம கூலாக குடிக்கலாம், இதை ட்ரை பண்ணலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நமக்கு இன்னொரு சேனலும் இருக்குங்க, லஞ்ச் மணல் சேனலு. அதில் அது தேவிஸ் கிச்சனுங்க, அதையும் சப்போர்ட்டு பண்ணுங்கள். அதில் breakfast, dinner combo, lunch combo இந்த மாதிரிலாம் கொடுத்துட்ருக்கேன், அதையும் பாருங்கள். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். ஒரு கப் தயிர் எடுத்திருக்கேன், நல்லா கட்டி தயிராக எடுத்துக்கோங்க. இது கூட பொடிச்ச சீனி 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் இதை நல்லா ஒரு கரண்டிட்டு அதில் விஸ்க வச்சு நல்லா கடித்து எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா அடித்து எடுத்தாச்சுங்க. இப்போ ஒரு கிளாஸில் ஊற்றிக்கோங்க. அருமையான இன்றைக்கி சிம்பிளாக டக்குன்னு இந்த வெயிலுக்கு, அடிக்கிற வெயிலுக்கு ஒரு லெஸ்ஸி ஈஸியாக வீட்டில் டக்குன்னு வெளியில் போயிட்டு வந்து இந்த மாதிரி நல்லா அடித்து குடித்தா ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க, உடம்புக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நமக்கு லெஸ்ஸி அடிக்கும்போது முடிஞ்ச அளவுக்கு நல்ல ஃப்ரெஷ்ஷான தயிராக எடுத்துக்கோங்க, ரொம்ப புளிப்பு இல்லாமல் எடுத்துக்கோங்க. ராத்திரி ஊற்றி வச்சா இன்றைக்கி அந்த மாதிரி தயிரில் நீங்கள் போட்டால் லெஸ்ஸி குடிக்கிறதுக்கும் நல்லா இருக்குங்க. இந்த டிப்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க, லெஸ்ஸி சூப்பராக இருக்கும். 3 நாள் 4 நாள் தயிரில் அடிச்சிங்களாக்கு லெஸ்ஸி நல்லா இருக்காதுங்க. இந்த மாதிரி நீங்கள் லெஸ்ஸி அடிக்கணும் நீங்கள் பிளான் பண்ணிட்டீங்களாக்கும் குடிக்கிறேன்னு நினச்சா நல்லா ஃப்ரெஷ்ஷான தயிரில் அடித்து குடிங்க, டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. இந்த அடிக்கிற வெயிலுக்கு வயிற்றுக்கும் உடம்புக்குமே நல்லா ரொம்பவே நல்லா குளிர்ச்சியானதாக உடம்புக்கு நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த லெஸ்ஸி பிடிச்சிருந்தால் ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான், ஆனால் உடம்புக்கும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். நான் சொன்ன மாதிரி ஃப்ரெஷ்ஷான தயிரை எடுத்துக்கோங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு அப்படியே விட்டுடுறீங்க. வீடியோ பிடிச்சா கொஞ்சம் சப்போர்ட்டு பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க. Thank you.